அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி வரலட்சுமி பூஜை விரதத்தினை முன்னிட்டு சுமங்கலி பூஜை நடைபெற்றது. 1008 பெண்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். திருநெல்வேலி மாவட்டம் பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் ஒன்றான அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அதன் ஒரு முக்கிய நிகழ்வாக ஆடி மாதம் வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு அம்பாள் சன்னதியில் ஆயிரங்கால் மண்டபத்தில் 1008 சுமங்கலி பூஜை நடைபெற்றது. ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர், சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் மற்றும் மகாலட்சுமி உருவங்கள் வண்ண மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து 1008 சுமங்கலிகள் ஆயிரம் கால் மண்டபத்தில் வரிசையாக அமர வைக்கப்பட்டு அவர்கள் முன்பாக கும்ப கலசம், விளக்கு, வளையல், கண்ணாடி, சீப்பு, மஞ்சள் கயிறு போன்ற மங்கள பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தது. பூவுலகில் இடர்பாடுகள் இன்றி அனைவரும் சுபிக்ஷமாக வாழவும், பெண்கள் தீர்க்க சுமங்கலி மாங்கல்ய பலன் அமையவும், குழந்தை பேறு கிடைக்கவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறவும், இல்லங்களில் சுபகாரியங்கள் நடைபெறவும் மகா சங்கல்பம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள், மகாலட்சுமி தாயாருக்கு குங்குமம் மற்றும் மலர்களால் 1008 லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஸ்ரீ மகாலட்சுமி மற்றும் காந்திமதி அம்பாளுக்கு திருமங்கல்ய தாரணமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுமங்கலி பெண்கள் தங்கள் முன்பு வைக்கப்பட்டிருந்த விளக்கினை ஏற்றி கலசங்களுக்கு அர்ச்சனை செய்தனர். நிறைவாக மகா மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மங்கள பொருட்களாக குங்குமம், மஞ்சள், வளையல், மாங்கல்ய சரடு உள்ளிட்டவை பிரசாதங்களாக வழங்கப்பட்டது.